இன்றைக்கி நம்ம thinai arisi payasam தாங்க செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பாயசத்துக்கு கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாங்க. நெய் சூடாயிட்டுங்க. இது கூட கொஞ்சம் முந்திரியை சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாங்க. இது கூட கொஞ்சம் திராட்சையும் சேர்த்துக்கலாங்க. முந்திரி திராட்சை நல்லா வறுபட்டுடுச்சுங்க. இதை நம்ம எடுத்து வேறு பிளேட்டில் வச்சுக்கலாங்க. இதே நெய்யில் நான் ஒரு கப் திணையை கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கோங்க. அதை சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாங்க. திணை நல்லா வறுபட்டுடுச்சுங்க. இப்போ இது கூட அரை கப் பாசிப்பயிர் வறுத்து வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாங்க. இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்து மிதமான தீயில வேக வைக்கலாங்க. நீங்கள் குக்கர்லனா 1க்கு 4 பங்கு தண்ணி சேர்த்து ஒரு 4-5 விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. திணை அரிசி நல்லா குழைவாக வெந்து வந்துடுச்சுங்க. இப்போது இந்த நேரம் 1.5 கப் வெல்லத்தில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொதிக்க வச்சு வடிகட்டி வச்சுருக்கோங்க. அதையும் இது கூட சேர்த்துக்கலாங்க. இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாங்க. ஒரு கப் தேங்காவை அரைச்சி தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்காங்க, அதையும் இது கூட சேர்த்துக்கலாங்க. பாயாசம் நல்லா கம கமன்னு ரெடி ஆயிட்டுங்க. இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரி திராட்சையை சேர்த்து இறக்கிக்கலாங்க. அவ்வளோதாங்க, சுவையான thinai arisi payasam ரெடி ஆயிட்டுங்க. குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க.